ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மாநில கல்விக் கொள்கையில் பார்த்திங்கன்னா TET தேர்வை வந்து கடுமையாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கிங் நியூஸில் வந்து போயிட்டுருக்கு. ஒரு சில பேர் வந்து பார்த்துருப்பீங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, TET தேர்வை வந்து கடுமையாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. TET தேர்வில் வென்றாலும் ஆசிரியர் தேர்வு செய்ய கடுமையான முறை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாடப்புத்தகத்தை மட்டுமே அடிப்படையாக வைத்து TET தேர்வை நடத்தக்கூடாது அப்படின்னு பரிந்துரை சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு சில கோட்பாடுகள் இன்னும் ஒரு சில கருத்துக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மாணவர்களுக்கு வந்து புதிய சிந்தனைகள், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த பாகுபாடு இல்லாமல் நடக்கிறது, ஒரு சில அறநெறி, இந்த மாதிரி இதெல்லாமே தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு செய்யும் TET தேர்வை கடுமையாக்க பரிந்துரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம டீச்சர்ஸ் வந்து TET exam எழுதி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து போஸ்டிங் போகாமல் இப்போ தான் பார்த்திங்கன்னா நியமன தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சாங்க. அதுலேயுமே ஒரு சில கேஸ் இதெல்லாமே ஃபைல் பண்ணி அதுவும் இப்போ வந்து போடாமல் தடை பண்ணி நிறுத்தி வச்சுருக்காங்க. தற்போது பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து அதிர்ச்சியாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூடமே தெரியல. ஏன்னா TET தேர்வு ஏற்கனவே நமக்கு பார்த்திங்கன்னா அந்த கொஷின்ஸ் எல்லாமே டஃப்பாக இந்த மாதிரி தான் கேட்டுகிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் பாஸ் பண்ணவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சுட்ருக்காங்க, எங்களுக்கு வந்து போஸ்டிங் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தற்போது பார்த்திங்கன்னா அந்த மாநில கல்விக் கொள்கையில் பார்த்திங்கன்னா TET தேர்வில் வென்றாலும் ஆசிரியர் தேர்வு செய்ய கடுமையான முறை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து பிற்காலத்தில் சரிங்களா, இனி வரும் காலங்களில் இருக்கக்கூடிய எக்ஸாம் ப்ளஸ் வந்து என்ன மாதிரியான சிலபஸ் பேட்டர்னு ப்ளஸ் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ் இருக்கும், நியமன தேர்வில் எந்த மாதிரி இருக்கும், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா TET எக்ஸாமில் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. தற்போதைக்கு பார்த்திங்கன்னா அந்த நீதியரசர் குழுக்கள் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தற்போதைய TET தேர்வு முறை ஆசிரியர்களுக்கான கற்பித்தல் முறைக்கு போதுமானது அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் TET தேர்வை கடுமையாக்க வேண்டும் அப்படின்னு மாநில கல்விக் கொள்கையில் பரிந்துரை செய்கிறதா சொல்லியிருக்காங்க. இதை பற்றின அப்டேட்டட் நியூஸ் வந்து அடுத்தடுத்து வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பர் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.